இறைவனாகிய சிவபெருமானால ஆட்கொள்ளப்பட்டு தொண்டுக்காகவே தன்னை அர்ப்பணிச்சுக்கிட்டவங்க தான் நாயன்மார்கள். மொத்தம் அறுபத்தி மூணு நாயன்மார்கள் இருக்காங்க. அதுல முதல் நாயன்மார் தான் அதிபத்தர் அப்படின்ற நாயன்மார். இவரை பத்தி தான் நம்ம இன்னைக்கு கதையில பார்க்க போறோம். நாகப்பட்டினம் மீனவ குலத்துல பிறந்தவர் தான் இந்த அதிபத்தர். இவர் அந்த குலத்தோட தலைவரா இருந்தாரு. அதிபத்த நாயனார் அப்படின்னா அதுக்கு சிறந்த பக்தர் அப்படின்றது பொருள். தன்னுடைய சின்ன வயசுல இருந்தே சிறந்த சிவபக்தரா இருந்திருக்காரு இந்த அதிபத்தர். ஒவ்வொரு நாளும் கடலுக்கு மீன் பிடிக்கும் போதும் தன்னுடைய வலையில சிக்கக்கூடிய முதல் மீனை எடுத்து இந்த மீன் இறைவனாகிய என்னோட சிவபெருமானுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கடல்ல விடுவாராம். அதிபத்த நாயனாரோட இந்த உயர்ந்த பக்திய உலகிற்கு உணர்த்தணும் அப்படின்னு நினைச்ச சிவபெருமான் தன்னுடைய திருவிளையாடலை ஆரம்பிக்கிறாரு. அதிபத்த நாயனார் தினமும் கடலுக்கு போய் மீன் பிடிக்க செல்லும் போது மீன்கள் சிக்கிறது குறைஞ்சுக்கிட்டே வந்துச்சு. இதனால அவரோட குடும்பமே வறுமையில ஆரம்பிச்சாங்க. ஆனாலும் அதிபத்த நாயனார் தன்னுடைய வலையில சிக்கிற கொஞ்சம் மீனா இருந்தாலும் அதுல முதல் மீனை எடுத்து சிவபெருமானுக்கு அளிப்பதை நிறுத்தவே இல்லையா. இப்படியே கொஞ்ச நாள் நகருது. வர நாட்கள்ல எல்லாம் ஒரே ஒரு மீன் மட்டுமே சிக்கிற மாதிரி திருவிளையாடல் நடத்துறாரு சிவபெருமான். அதிபத்த நாயனாரும் வழக்கம் போலயே அந்த ஒரு மீன் சிவனுக்கு தான் அப்படின்னு வந்த அந்த ஒரு மீனையுமே கடல்ல விட்டுறாரு. இவர் இப்படி பண்றதுனால அவங்களோட குடும்பமே கடுமையான வறுமையில வாடுது. அதிபத்த நாயனோட உடலும் நாளுக்கு நாள் தளர்ந்துகிட்டே போகுது. இதெல்லாம் பார்த்து ரொம்ப கவலைப்பட்ட அவங்களோட மனைவி தன் கணவன்கிட்ட, நம் பசியை தீர்க்க வீட்டுல எந்த பொருளுமே இல்ல, நம் குழந்தைங்கள்லாம் பசியோட பலவீனமா இருக்காங்க, நீங்க ஏதாவது சம்பாதிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதிபத்த நாயனாரும் அவரோட மனைவி சொன்னதை கேட்டு குழந்தைகளை நினைச்சு வருந்தி கடலுக்கு மீன் பிடிக்க போறாரு. இப்படி அதிபத்த நாயனார் வீசிய வலையில ரத்னங்களும் நவமணிகளும் பதிஞ்ச ஒரு தங்க மீன் ஒண்ணு சிக்குது. இதை பார்த்து பக்கத்துல இருந்த மத்த மீனவர்கள்லாம், அதிபத்த நாயனாரே, இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ராசியான நாள் தான், அதனாலதான் நீங்க வீசிய வலையில தங்க மீன் கிடைச்சிருக்கு, இந்த மீனை கொண்டு போய் உங்க மனைவிட்ட கொடுங்க, வம்சமே செழிப்பா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த தங்க மீனை பார்த்தும் அதிபத்த நாயனாரோட மனசுல எந்த ஒரு சலனமும் ஏற்படல. வழக்கம் போல வலையில சிக்கின முதல் மீன் இந்த மீன் மீன் வந்து என்னுடைய சிவபெருமானுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு கடல்ல விட்டுறாரு. அதிபத்த நாயனாரோட இந்த செயலை பார்த்து பக்கத்துல இருந்த மத்த மீனவர்கள்லாம் திகைச்சு போய் நிக்கிறாங்க. அப்போதுதான் சிவபெருமானும் பார்வதி தேவியும் அதிபத்த நாயனாருக்கு காட்சி அளிக்கிறாங்க. காட்சி அளிச்சது மட்டும் கிடையாது, தன்ட்ட இருக்கிற பேரின்ப வரத்தையும் அதிபத்த நாயனாருக்கு அளிக்கிறாங்க. இன்னைக்கும் ஆவணி மாசம் ஆயில்ய நட்சத்திரத்தப்ப தங்க மீனை சிவபெருமானுக்கு கொடுக்கும் திருவிழா நாகப்பட்டினத்துல இருக்கிற காயரோகண சுவாமி கோயில்ல நடைபெறுது. அதிபத்தரோட கதையில இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, சிவபெருமானோட அருள் கிடைக்கிறதுக்கு பணமோ பொருளோ கல்வியோ தேவையில்லை. தூய்மையான மனமும் இறை அர்ப்பணிப்பும் இருந்தா போதும், அவனோட அருள் கிடைக்கும் அப்படின்றதான் நம்ம இந்த வரலாற்று மூலமா தெரிஞ்சுக்கிட்டோம்.